வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. நான் சொல்கிற இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப அவேராக இருங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதை பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனையாக இது மாறிட்டு வருது. ஸோ இந்த அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் ரொம்ப அவேராக இருக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு அடிக்கடி யூரின் வந்துட்டு இருக்கு. சின்ன குழந்தைங்களா கூட இருந்தால் கூட அவங்களுக்கு அடிக்கடி யூரின் வருது. காலையில் எந்திரிச்சோன்னே கண்ணை சுற்றி பார்த்தா ஒரு பஃபினஸ் மார்னிங்கில் தெரியுது அப்படின்னாலோ, ரொம்ப ப்ரீத் பண்ணுறாங்க, ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத், அதாவது வேக வேகமாக ப்ரீத் பண்ணுறாங்கனாலோ, ரொம்ப டயர்டாக இருக்காங்கனாலோ, அடிக்கடி வாந்தி வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை வாமிட்டே பண்ணிடுறாங்கனாலோ, இல்லை ஃபேஸில் ஒரு ஸ்வெல்லிங் இருக்குது, வயிறில் ஒரு ஸ்வெல்லிங் இருக்குது, கால் பாதங்களில் கணுக்காலில் வீக்கம் இருக்குது அப்படின்னாலோ, உங்களுக்கு பசியே கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குது அப்படின்னாலோ, மசில்ஸில் கிராம்ஸ், நைட் நேரத்தில் அடிக்கடி பார்த்தா கெண்டை சதை ஏறுற மாதிரி கெண்டை பிடிச்சி இழுத்துக்குதுன்னு மசில் கிராம்ஸ் வந்துச்சுனாலோ, மெயினாக யூரின் ரொம்ப நொர நொறையாக போகுது, பபுள்ஸ் நிறையா வருது அப்படின்னாலோ, ஃப்ளஷ் பண்ணால் கூட பபுள்ஸ் இருக்குது அப்படின்னாலோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது என்னன்னா யூரின்ல புரதம் லீக் ஆகிறதுக்கான அறிகுறிகள் தான். இந்த நெஃப்ரோட்டிக் சின்ட்ரோம் அப்படின்ற ஒரு ஆட்டோஇம்யூன் கண்டிஷனில் கிட்னி டேமேஜ் ஆகும்போது புரோட்டீன் லீக் ஆகும். ஆல்புமின் ட்ரேஸ்ன்னு வரும், அப்புறம் ஆல்புமின் 1+, 2+, 3+, 4+ இந்த மாதிரி புரோட்டீன் லீக்கேஜ் வரதை நம்ம யூரின் டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிச்சிக்கலாம். சிம்பிளான urine test, micro albumin, albumin, அது மாதிரி பிளட்ல வந்து ஆல்புமின் செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம இதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஏன் புரோட்டீன் வந்து நமக்கு லீக் ஆகக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, புரோட்டீன் தான் நம்மளோட பாடி மசில்ஸையும் போன்ஸையும் பில்டப் பண்ணுறதுக்கும், நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கு, அதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் நம்ம உடம்புக்குள்ளார வந்துச்சுன்னா அதுக்கு எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுக்கும், நம்மளோட டிஷ்யூஸ் எல்லாம் ரிப்பேர் ஆனிச்சுன்னா, இம்பேர் ஆனிச்சுன்னா அதை டேமேஜ் எல்லாம் கரெக்ட் பண்ணி அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கும், நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிட்ஸ் அளவை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் பயன்படுது. ஸோ இந்த புரதம் நமக்கு லீக் ஆக ஆரம்பிக்குது. கிட்னி அதாவது கிளாமருலர் டேமேஜ் ஏற்படுறதுனால, அதோட அப்சார்ப்ஷன் ரீஅப்சார்ப்ஷனில் ஏதாவது ஃபால்ட் ஏற்படுறதுனால இந்த புரதம் திரும்ப உறிஞ்சப்படாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை தான் நம்ம புரோட்டீன் உரியான்னு சொல்லுவோம். So proteinuria, nephrotic syndrome, albuminuria இப்படிலாம் நம்ம சொல்லலாம். ஸோ இதை இந்த யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட், அதாவது அல்புமின் லீக் ஆகுதா யூரின்ல, அது மாதிரி சீரம் புரோட்டீன் எப்படி இருக்குது, சீரம் அல்புமின் வந்து பிளட் டெஸ்ட்டில் எப்படி இருக்குது, ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம கன்க்ளூட் பண்ணிக்கலாம். இது கூட சிலருக்கு யூரியா கிரியாட்டினும் சேர்த்துவே லீக் ஆகலாம். EGFRன்னு சொல்கிற டெஸ்ட்டும் நம்ம பண்ணி பார்க்கலாம். கிட்னியில் வேறு எதுவும் டேமேஜ் இருக்கான்னு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனும் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நெஃப்ரோட்டிக் சின்ட்ரோம் இருக்குன்னா இந்த புரோட்டீனூரியா எதனால் வருதுன்னு பயாப்சி கூட பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த proteinuria auto immune condition, இருக்குது அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. ஏன்னா எல்லா autoimmune condition like psoriasis, rheumatic arthritis, so இந்த மாதிரி ஆட்டோஇம்யூன் கண்டிஷனுக்கு ஸ்டீராய்டு இல்லாமல் பக்க விளைவுகள் இல்லாமல் நிரந்தரமாக சரி பண்ணக்கூடிய மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்குது. proteinuria 4+ வரவங்களெல்லாம் நார்மலாக அல்புமின் ட்ரேஸ்ன்னு கொண்டு வந்து நில்லுன்ற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடுவோம் நம்மளோட ட்ரீட்மெண்ட்டில். ஸோ அது மாதிரி நிறைய பேர் சரியாயிருக்காங்க. சிலரெல்லாம் பார்த்தா அடையாளமே தெரியாத அளவுக்கு பஃபினஸ், ஃபேஸ் ஃபுல்லாக பஃபினஸ் ஏற்பட்டு, வயிறில் பஃபினஸ் ஏற்பட்டு, கால் கையெல்லாம் வீங்கி போய் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு அழகாக மூஞ்செல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப வெளிரி போய் வீக்கமாக அவங்க அடையாளமே தெரியாத அளவுக்கு வந்தவங்களாம் கூட நம்ம மெடிசன்ஸ் கொடுத்து அவங்கள கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி அவங்களோட பழைய ஷேப் அவங்க கொண்டு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டு வந்து அந்த டயர்ட்னஸ்லாம் போய் நல்லா கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஹோமியோபதி மருந்தில் பக்க விளைவு இல்லாமல் க்யூர் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தோம்னா சிம்பிளாக சில குழந்தைகளுக்கு ஏற்படும் போது ரொம்ப விளையாடுறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, டீஹைட்ரேஷன் ஆகிடுது. ஸோ அதனால கூட வரலாம். இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா கிட்னி டேமேஜ் ஆகி சிவியராக வரும்போது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரோட்டீனூரியாவை அலட்சியப்படுத்தக்கூடாது. இருக்க இருக்க அப்படியே வெயிட் ரெடியூஸ் ஆகிட்டே வருவாங்க. அது உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படுற அளவுக்கு ரொம்ப மோசமான கண்டிஷனை ஏற்படுத்தும். ஸோ proteinuria problem இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நாங்கள் சொல்கிற சிம்பிள் டெஸ்ட்டு பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் என்னோட கிளினிக்கில் என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு யூரினில் நுர நிறையா போகுது அப்படின்னு டவுட்டோட கால் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு நான் சில டெஸ்டெல்லாம் சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டெஸ்டெல்லாம் எடுத்து எனக்கு திரும்ப ரிப்போர்ட்ஸ் அனுப்பி விடுவாங்க. ஸோ அனுப்பி விடும்போது அந்த ப்ராப்ளம் இருந்து நிறைய பேருக்கு கண்டுபிடிச்சும் சொல்லியிருக்கோம். நிறைய பேர் ப்ராப்ளமே இல்லாமல் ஜஸ்ட்டு சுகர் மட்டும் லீக் ஆகிறதுனால, சுகர் போகிறதுனால யூரின் பப்ளியாக போகிற மாதிரி, அதாவது நுர நிறையா போகிற மாதிரி, ஃபோமியாக போகிற மாதிரி இருக்கும். அது குவைட் நார்மல்னு சொல்லி அவங்களுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். அதுவே டெஸ்ட்டில் வந்து ஆல்புமின் 1+, 2+, 3+ இருக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நிறைய பேருக்கு கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால், சந்தேகம் இருந்தால் மறக்காமல் ஹோமியோபதி மருத்துவர் அணுகுங்க. உங்களுக்கான டெஸ்ட் எடுத்து அதுக்கான கரெக்டான மருந்தை நம்ம கொடுக்கும்போது நிச்சயமாக இதை குணப்படுத்த முடியும். இதை நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கணும். ஸோ எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த அவேர்னஸ், நிறைய பேர் வந்து அவேர்னஸே இல்லாமல் சின்ன குழந்தைங்க கூட நிறைய உப்பு சாப்பிட்றது, ஊறுகாய் சாப்பிட்றது, சிப்ஸ் நிறையா சாப்பிட்றது, பிவரேஜஸ், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் நிறையா கொடுக்கறது, கோக்கு, பெப்சி, இந்த மாதிரி நிறைய சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் நிறைய குடிச்சிடுறாங்க இந்த வெயில் காலத்துக்கு. ஸோ அதனால கிட்னி பாதிப்பு நிறைய சின்ன குழந்தைகளில் கூட வருது. இது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும், எல்லாருக்கும் இதை சென்ட் பண்ணுங்க, எல்லாரும் அதை தெரிஞ்சு பலனடையட்டும். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலமாகவும் நம்ம வந்து சொசைட்டிக்கு நல்லது செய்கிறோம். நன்றி.